அஇஅதிமுக பலவீனப்பட்டு நிற்குது அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். எடப்பாடிக்கும் தெரியும், ஓபிஎஸ்க்கும் தெரியும், தினகரனுக்கும் தெரியும், sasikala நடராஜன் அவர்களுக்கும் தெரியும். பாஜகவுடன் நாங்கள் கூட்டணியில் இருந்தால் ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் 40 முதல் 50,000 சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை இழக்கிறோம்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் பாஜகவோட அதிமுக போகணும் அப்படின்றாராம். annamalai தமிழ்நாட்டு அரசியல் மீது எந்த கிரிப்புமே கிடையாது, சுத்தமா கிடையாது. அவரால் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க வைக்க முடியாது. இப்போ இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு நல்ல உயரமான ஒரு புள்ள இருந்தானே அப்போ தெரியும் அவர் என்ன பண்ண போறாரு. அவர் டாக்டர் ஆக போறாரா, போலீஸ் ஆக போறாரா, பாலிட்டிஷியன் ஆக போறாரா? ஒரு இண்டிவிஜுவல் பாதிக்கப்பட்ட போது நீங்க ஆளுநரை சந்திக்கிறீங்க, அந்த பிரச்சனையை பத்தி பேசுறீங்க, நோட்டீஸை கொடுத்து அண்ணனாகிய நான் உங்களோடு நிற்கிறேன்னு நீங்க சொல்றீங்க. அல்ல, உங்களுடைய ஃபீல்டில் இருந்த ஒரு விஜயலட்சுமி அவங்களுடைய அந்த 11வது வருடத்திலிருந்து இன்ன வரைக்கும் இந்த 15 ஆண்டு கால போராட்டம், அதுல ஏன் உங்களுடைய கருத்தே வெளில வரல?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு இருந்த மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Ayyanathan அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் 26 தேர்தல் இப்பவே கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதுல இதுவரைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தா பாஜக அதிமுக கூட்டணி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது போல கடந்த சில நாட்களாக சமிக்கை தென்படுது. edapadi வந்து பாஜக கூட்டணி எப்பவும் இல்லைன்னு சொன்னவர் இன்னைக்கு திமுக மட்டும்தான் எங்களுடைய ஒரே எதிரி, கூட்டணி பற்றி 6 மாசம் கழிச்சு கேளுங்க, ஓட்டு சிதறக்கூடாது, அதுதான் அதிமுகவுடைய குறிக்கோள், திமுக தான் எங்க எதிரி அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார். பாஜகவுக்கும் அந்த நிலைப்பாடு வருது. அதுக்கு பிறகு annamalai மறுபடியும் அதை மாற்றி ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. 26ல் அதிமுக பாஜக கூட்டணி உறுதிங்கிற வரைக்கும் பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க அந்த ஊடகத்துல நடக்கக்கூடிய விவாதம் எல்லாமே வந்துட்டு நாளைக்கு நடக்க போற விஷயம் இல்லை, எப்படி நடக்கணுன்றதுக்காக மோட்டிவேட் பண்ற விடயங்கள். 11.5%, 18.5%, இவங்களது வந்துட்டு 20%, அவரது வந்துட்டு அதே பர்சன்ட், அது அப்படியே கான்ஸ்டண்டா இருக்கும். இல்லை, எல்லாம் போகஸ். விடயம் என்ன அப்படின்னம்னா, அஇஅதிமுக பலவீனப்பட்டு நிற்குது அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். எடப்பாடிக்கும் தெரியும், ஓபிஎஸ்க்கும் தெரியும், தினகரனுக்கும் தெரியும், sasikala நடராஜன் அவர்களுக்கும் தெரியும். ஸோ என்ன பண்ணணும்? திமுகவுக்கு எதிராக ஒரு அதிருப்தி, ரெட் எஜெண்டா, இப்படிதான் வந்துட்டு எல்லா கட்சிகளும் செயல்படுது. அந்த எஜெண்டாவை செட் பண்றது வந்துட்டு பாஜக தான். அது என்ன அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எந்த ஸ்டேக்குமே இல்லை.
ஸ்டேக் இல்லை அப்படின்னோம்னா என்னன்னா, சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய சிந்தனையில bjp இருக்காது. மக்களவை தேர்தலே இல்லை, அது வேற கதை, இருக்காது. அப்ப இல்லாத போது என்னன்னா, இவங்களை எதுக்கு சுமந்துக்கிட்டு ஓடணும் அப்படின்னு முதல்ல காட்டினவர் தான் ஐயா ramadoss. அவருடைய பொதுக்கூடல சொல்லிட்டார், இதுக்கு மேல கூட்டணி நீ முடிவெடுக்க மாட்டேன், நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்ட்டார் அவர். ஸோ போயிடுச்சா? ஸோ அவருடைய இது ஆப்ஷன் ஓப்பன். ஸோ ஒரு பார்ட்டி நிற்கிது 18.5ல இந்த ஒரு 5% இந்த வெளியில வந்துருச்சு. இப்போ இவருக்கு edapadi பழனிசாமிக்கு என்ன அப்படின்னம்னா 20% வாக்கு இருக்குது, நமக்கு ஒரு 10-15% வாக்கு வேணும். ஸோ அவர் என்ன பண்ணாரு, vijay டார்கெட். முதல்ல அவர் சீமானை தான் டார்கெட் பண்ணார், ஏன்னா 8%. அப்புறம் விஜயனுடைய கூட்டம் அது இது எல்லாத்தையும் பார்த்துட்ட உடனே ரைட்டு இது ரொம்ப ஈஸியாச்சு அது அப்படின்ட்டு அதை போயிட்டு பிக்கப் பண்ணத்தான் அந்த நெகோசியேஷன்லாம் ஓடுது. இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க, இல்லைன்றதுனா என்னைய வந்துட்டு அவங்க வந்துட்டு இவ்வளோ பயங்கரமாக நம்மளுக்கு ஒரு எதிர்ப்பு அங்கே உருவாச்சு. நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன இருக்குது? அப்போ என்ன அப்படின்னம்னா இந்த 10 to 15% ஓட்டு வந்துச்சுன்னா 35% ஆயிடுச்சு. 35ஓட பாமக, அதோட சேர்ந்து தேமுதிக, அதோட சேர்ந்து புதிய தமிழகம். ஸோ அப்படி இப்படி அதிருப்தி எல்லாம் சேர்ந்து 40% ஓட்டு
இன்னொன்று அதிமுகவுடைய 20 நீங்க கணக்கு பண்றது வந்து மக்களவை கணக்கு பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
மக்களவை தான்
இல்லை, சட்டமன்றத்தில் அவங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும்ல. ஏன்னா 2019 மக்களவையில் 18-19% அதிமுக வாங்கினவங்க 22 சட்டமன்றத்தில் 33% இன்க்ரீஸ் ஆனாங்க.
இருக்கலாம்.
அப்போ 26ல இன்னும் கொஞ்சம் அந்த அதிமுகவுக்கு ஒரு
இல்ல அதிமுகவுக்காக இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு ஏன் இல்லைன்னு நான் சொல்றேன் அப்படின்னம்னா, இந்த பர்சன்டேஜ் கணக்கை நான் வந்துட்டு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். நான் இந்த பர்சன்டேஜ் எல்லாம் நிக்கல, புரிய வைக்கிறதா சொல்ல வரேன். ஏன்னா அவங்க அப்படிதான் கணக்கு போடுறாங்க. அதான் சொல்றேன்னா, மோட்டிவேட் பண்றது விவாதங்கள்ல. இதை விவாதிக்கிறேன்னா அரசியல் களமா போயிடுச்சு. இப்ப என்ன அப்படின்னம்னா, கட்சி சரிவு, அதாவதுங்க அதிமுகவை நீங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இவர் சொல்றார் annamalai, annamalai தமிழ்நாட்டு அரசியல் மீது எந்த கிரிப்புமே கிடையாது, சுத்தமா கிடையாது. அவரால் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க வைக்க முடியாது. அந்த கவுன்சிலரை அங்க இருக்கக்கூடிய வட்டத்துல செல்வ குழவனா இருந்தா அவன் ஜெயிப்பான், அண்ணாமலையார் ஜெயிக்க முடியாது. ஏன்னா மக்கள் மத்தியில் அவர் எதுவும் கிடையாது. ஆனா annamalai சொல்றாரு, இந்த தேர்தலுக்கு அப்புறம் தென் மாவட்டங்கள்ல அதிமுக ஒண்ணு இல்லாத போகும்னாரு. போயிடுச்சே. தேனியை நீங்க எடுத்துக்கோங்க, அதிமுக 3வது இடம், டெபாசிட் அவுட்டு. ராமநாதபுரம் எடுத்துக்கோங்க, அதிமுக 3வது இடம். தென்காசி எடுத்துக்கோங்க, இவங்களும் அதிமுக ஆதரவு வேட்பாளரும் நாம் தமிழர் கட்சியும் பக்கத்துல நிக்கிறாங்க,
திருநெல்வேலியிலேயோ கன்னியாகுமரியிலோ 4வது இடம் அதிமுக.
4வது இடம். இப்படி இங்க வட தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கோங்க, வேலூர் தொகுதியில திமுக வெற்றி பெற்றது 52% ஓட்டு, பதிவான வாக்குல 52%. அடுத்தபடியா சண்முகம் bjp 36%, AIADMK 10%. என்ன காரணம் அப்படின்னம்னா, அதிமுகவினுடைய ஸ்ட்ராங் ஓட் பேஸா இருந்த பெண்கள், கிராமத்து பெண்கள் அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஸ்டாலினோட நிற்கிறாங்க.
இதுதான் இங்கே அசைக்க முடியாத விடயம். இதை தான் குறி வச்சு எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா அந்த இது வந்துட்டு இந்த தேர்தலில் யாருக்கும் வரப்போறது இல்லை. அதை அவர் தக்க வச்சுருவாரு ஸ்டாலின். இந்த இன்னைக்கு நீங்க பாத்தீங்களா, அடுத்தபடியா கூடுதலாக இன்னும் ஒரு 2000 சொச்சம் கோடி எதுக்கு? மகளிர் சுய உதவி குழுக்களுக்காக. இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா திமுகவினுடைய பிரச்சார வாகனங்கள் தான், அவங்க தூதர்கள் தான் போயிட்டு எடுத்துட்டு போயிட்டு பண்ணுவாங்க. நம்மளுக்கான அரசு, நம்மளுக்காக தள்ளுபடி பண்ணாங்களே. இதோ இன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, நீங்க இதுதான் இந்து தமிழ் திசையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, மு.க.ஸ்டாலின் ஆட்சியில் வரலாற்று போட்ட மகளிர் திட்டங்கள், இந்த ஒரு பேஜை நீங்க படிச்சீங்க அப்படின்னம்னா அதில் தெரியும் பாருங்க. தமிழகம் உட்பட 30 மகளிர் பொறுப்பான திட்டம், பல்வேறு மகளிர் திருமண திட்டங்களுக்கு மகளிருக்கு எல்லாம் வந்துட்ட உடனே மகளிர் சுய உதவி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவி கொடுக்க கடன்களில் கடந்த 2021 மார்ச் 31ஆம் தேதி நிலுவையில் இருந்த கடன் தொகை 2755.99 கோடியை முதல்வர் ஸ்டாலின் தள்ளுபடி செய்தார். 1,17,617 மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 15,88,350 மகளிர் பயன்பெற்றனர். சோ இதெல்லாம் வந்துட்டு இண்டிவிஜுவலா தொடறது. நம்மளாம் அரசியலை பேசிட்டு இருக்கிறோம், அவர் இண்டிவிஜுவலா தொடறாரு. சோ இப்ப
அந்த 15 லட்சம் பெண்கள் அப்படிங்கும்போது வீட்டுக்கு 2ல இருந்து 3 ஓட்டு இருக்கும். அது எப்படி ஒரு 50 லட்சத்தை தொட்டுரும்.
தொடறோம், ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க ரெண்டாவது குழந்தைங்க காத்தல வந்த சாப்பாடு 45 லட்சம் முடிஞ்சு போச்சுங்களா. அடுத்தபடியா 1,15,00,000 உரிமை தொகை, 1 கோடி
அதை வந்து இப்போ வர ஜூன் மாசத்தை வந்து ஒன்று அமௌண்ட்டை உயர்த்த போறாங்க, பயனாளர் எண்ணிக்கையும் உயர்த்த போறாங்க.
ரைட்டா. அப்புறம் அந்த படிக்க போகிற பெண்களுக்கு ஆண்களுக்கு 1000 ரூபாய், புரியுதுங்களா? அப்புறம் மருத்துவ வசதி, அப்புறம் இலவச பேருந்து வசதி. இந்த பெண்கள் கிட்ட நீங்க போனீங்கன்னா மாத்தி ஓட்டு போடுன்னா எதுக்குன்னு கேட்பாங்க. இதே இது ஜெயலலிதா கிட்ட இருந்துச்சு. ஏன்னா ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, பெட் கிரைண்டர் கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, இல்லையா?
லேப்டாப்
அள்ளி விட்டாங்க. அது அப்ப அப்படியே இருந்த அந்த ஓட் பேங்க் அப்படியே தூக்கி அவர் தான் எடுத்துட்டு வந்துட்டாரு. இதை சிதைக்கக்கூடிய பலம் அஇஅதிமுகவிற்கோ எடப்பாடிக்கோ இல்லை. ஸோ எடப்பாடி என்ன பண்றாரு, வேற ஒரு இடத்துல இருந்து நம்ம பாக்குறாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, இந்த இளைஞர்களுடைய வாக்குகளை கணிசமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய விஜயை தன்னோட இணைச்சிக்கிறதுக்காக அதான் நடந்துச்சு. இது என்னன்னா, எனக்கு எந்த ஸ்டேக்கும் இல்லை, எனக்கு அந்த மரியாதையும் கூட இல்லை தமிழ்நாட்டில். அப்போ எனக்கு ஒரு தன்னதிமுக நான் என்கிட்ட வரணும், வந்தாகணும். ஸோ அதற்கான வேலையை அதிமுகக்குள்ள இருந்தே செய்யறாங்க. அதான் வந்துட்டு annamalai வேலுமணியின் இல்ல திருமணத்திற்கு வந்தார். எல்லாம் அப்படியே நடக்குது. வேலுமணி ஏன் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணியில் இருந்தால் ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் 40 முதல் 50,000 சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை இழக்கிறோம்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையன் பாஜகவோட அதிமுக போகணும் அப்படின்றாராம்.
கல்யாண வீட்டு ஜாலியாக சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்களே.
சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ஆச்சு இது? அடடா, எம்ஜிஆருடைய அரும்பெரும் தொண்டரே, ஆணி வேறே அடலேறே, என்ன ஆனது உனக்கு? முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ஆயிடுது, உள்ள ஒரு ப்ரெஷர், தங்கமணி வேலுமணி வெள்ளுமணி எல்லாமே கல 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 கலன்னு ஆட்டுறாங்க இவர் போட்டு. இப்ப இவருக்கு விஜய வந்துட்டு ஒட்ட விட மாட்டோம் பார்த்துக்கோ, அதிமுக இது பாஜகவுடைய கேம் பிளான். ஸோ இந்த ட்ரையாங்கிள் பாலிடிக்ஸ்ல தான் இறங்குறாரு. யாரு?
இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு.
இல்ல சொல்லிடுறேன்,
இல்ல அதையும் முடிச்சுக்கிறேன். vijay அதிமுக கூட போகக்கூடாது, தனிச்சிருந்தா சிஎம் ஆயிடுவாருன்னு அந்த கூட்டணியை வேணாலும் அங்கேயும் ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு.
கூட்டம் நான் ஒத்தையால வச்சா நீங்க கூட்டத்தை சந்திச்சிட்டீங்களா? சோ prashantkishore வர்றாரு, நீங்க தனிச்சு நில்லுங்க அப்படின்றாரு. Ayyanathan வந்துட்டு தனிச்சு நில்லுங்கன்னு சொன்னதனுடைய அர்த்தமும் prashantkishore தனிச்சு நில்லுங்கன்னு சொன்ன அர்த்தமும் வேறுபட்டவை. இது தமிழ்நாட்டினுடைய நலன், எதிர்காலம், மாற்றம், இதை நோக்கியது. இது பதவியை புடி. நீங்க என்ன சொல்லணும்? நீங்க ஒரு ஆலோசகர்னா vijay செய்ய வேண்டியது ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. உங்களுக்கு இந்த ஓராண்டு காலத்துல என்ன செய்ய போறீங்களோ இதை செய்யறத வச்சுதான் உங்களுக்கு தெரியும். தவிர நீ தான் ஹோப்புன்னு சொன்னார் பாத்தீங்களா, தூக்கி ஐஸ் கட்டியை தூக்கி வச்சுட்டாரு, வெண்ணையை வச்சு கொக்கையை பிடிச்சிட்டாரு. இதுதான் அங்க நடக்குது. ஆக விஜய தனிச்சு பண்ணிட்டோம்னா இவருக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாரு? வேற வழி இல்லை, பாஜக கிட்ட தான் போய் ஆகணும்.
பாஜக கிட்ட தான் பயணம்.
ஸோ பாஜக ஏற்கனவே இருக்குது, பாமக, அதிமுக. ஸோ ப்ளஸ் ஒன்று போட்டார். யாரு? நம்முடைய மாபெரும் பத்திரிகையாளர் மணி சொல்லிட்டார். என்னது? சீமானையும் சேர்த்துட்டார் அவரு. இவர்கள் பிளஸ் இவர்கள் பிளஸ் இவர்கள் பிளஸ் அவர்கள் பிளஸ் ஈக்குவல் டு திமுகவிற்கு சவால். முடிச்சிட்டார் அவரு. சரியா போச்சுங்களா? எதுவும் அதான் நான் சொல்ல வரேன். அதாவது 2026 பிப்ரவரியில பேசுறதெல்லாம் 2025 இவங்க பேசுறதுக்கு காரணம், they are setting the tone for the next election. இதுல இவங்களுக்கான ஒரு பெரிய ஒரு விடயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இது எல்லாமே நடக்கும். ஆகாயத்தில் கோட்டை கட்டு அத்தனையும் நடக்கும் ஐயா, ஆனா பொம்னாட்டிக்கிட்ட அதெல்லாம் நடக்காதையான்னு பாட்டு பாடின மாதிரி எல்லாம் நடக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், ஸ்டாலின் அரசிற்கு எதிராக, தமிழக அரசிற்கு எதிராக அதிருப்தியை நீங்கள் தோற்றுவிக்க வேண்டும்.
அதிருப்தி இங்க இல்லவே இல்லையா?
96ல இருக்கு, நான் சொல்றதுக்கு
ஏன்னா அதிமுக திமுக காரங்க ப்ரோ இன்கம்பன்சிங்கிற ஒரு டேர்ம் பண்றாங்க. ஆனா ஸ்டாலினுக்கு எதிராக இல்ல, ஸ்டாலினுக்கு எதிராக வந்து ரொம்ப பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறத பல பேர் சொல்றாங்கல்ல.
அது டபாய்க்கிறது கமா இல்ல ஐயா, இல்ல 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 சொல்லிக்கலாம். ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. நீ எப்படி ரியலைஸ் பண்ணுவ? இப்போ வா விஷயத்துக்கு.
அரசு ஊழியர்கள் வந்து எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல, எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டத்துக்கு வந்தாரு, அதனால நாங்கள் மறுபடியும் எதிர்கட்சி தலைவர் பதவியை திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. 2000 கோடி எங்களுடைய காசு வரல, போக்குவரத்து தொழிலாளர்கள் செக்ரட்டேரியட்டுக்கு மார்ச் போனாங்க, அதையும் தடுத்துட்டாங்க. பெண்கள் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டு இருக்கு, பாதுகாப்பு கொடுக்கப்படல, பள்ளிகளுக்குள்ள ஆசிரியர்களால் நடக்குது, பெண்கள் பாதுகாப்புல போச்சு. இப்போ நேற்று முந்தா நேற்று வந்து ஐடிஐ பசங்களை வந்து கஞ்சா விற்க மாட்டேன்னு சொன்ன ஐடிஐ பசங்களை ரவுடி பசங்க போட்டு அடிக்கிறாங்க, சினிமா பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு மீடியாஸ்ல நடந்துச்சு. அப்படிதான் இருந்துச்சு. போதை பழக்கம் வந்துருச்சு, டாஸ்மாக் பிரச்சனை, ஊழல். இப்போ அடுத்து பாஜக வந்து இன்னும் ஒரு 5 அமைச்சர் மேலே ரைட்டு விட போறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இவ்வளோத்தையும் ஈல்டு பண்ணி 26ல திமுக எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முடியாதா?
இது எல்லாம் தூக்கி எலைட் பாலிடிக்ஸ்ல வைங்க. விஜயும் தூக்கி அந்த எலைட் பாலிடிக்ஸ்ல வைங்க. vijay இது எங்க வருது அப்படின்னம்னா, ரசிகனா இருக்கக்கூடியவன், குடும்ப பாரத்தை சுமக்காதவன், அவன் தான் vijay ரசிகன். குடும்ப பாரத்தை சுமத்துக்கிட்டு வேலைக்கு போறான்ல அந்த இளைஞன்கிட்ட இந்த அரசியல் எந்த விதத்திலையும் ஒர்க் அவுட் ஆகாது. எலைட்டிஸ்ட்டு வாதிப்பாங்க. இப்போ நம்மளுடைய தொலைக்காட்சிகள் எல்லாம் 4 லட்சம் பேர் பார்க்குறான், 5 லட்சம் பேர் பார்க்குறான்னா 50% அதில் வந்துட்டு politicised mass, party politicised mass, மீதி தான் மற்றவங்க. இவங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது 20 to 25 லட்சம் பேர் முடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் சொன்னேன் இல்லைங்களா சில விடயங்கள், மணல் கொள்ளை, இப்போ இந்த போட்டாங்க இல்லையா, அதாவது மழைநீர் வடிகால், அப்புறம் பல்வேறுபட்ட திட்டங்கள் 110 கீழ் அறிவிக்கப்பட்டவை. இதை யாருமே ஃபோக்கஸ் பண்ணலையா edapadi பழனிசாமியோட. காரணம் என்னன்னா, அதே தான் இவங்க, இதே தான் அவங்க. இதை பற்றி பேசவில்லையே. மணல் கொள்ளை தொடர்பா வழக்கு போடுங்கிற டிவிஎஸ்சி கிட்ட சொல்லிச்ச இடி போட்டாங்களா? போடல. edapadi வற்புறுத்தினாரா? இல்லை. annamalai பேசினாரா?
இடியா ஒரு கட்டத்துக்கு மேல லிமிட் நிறுத்திக்கிச்சு. இடி இன்னும் வார்ஃபெச்சா போக மாட்டேங்கிறாங்களே.
நான் அதான் சொன்னேனே, நீங்க முதல் குத்து மூக்குல உடைச்சிடலாம், அடுத்த குத்து மூஞ்சி உடைச்சிரும்னு நான் சொன்னேனே. நான் அவ்வளவுதான். அது ஊழலை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல்ல அதுக்கு ஒரு இடமே கிடையாது. என்னைக்கு 2G ஊழலும் ஒன்றும் இல்லாத போச்சோ அன்னைக்கே ஊழல் வழக்குன்றதுக்கு அர்த்தம் இல்லாத போச்சு. நான் காத்து கொண்டே இருந்தேன்.
2G இல்ல, 2G வரைக்கும் ஏன் போறோம்? 96ல் தோற்கடிக்கப்பட்ட ஜெயலலிதா 98ல மறுபடியும் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கலையா, அன்னைக்கே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அப்போ வந்துட்டு அவங்க ஒரு கணக்கில் ஜெயிச்சாங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் 2001 அவங்க ஜெயிச்சாங்க, அப்புறம் இன்னொரு கணக்கு அவங்க ஜெயிக்கிறாங்க, அது ரைட், ஓகே. பட் இந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா ஸ்டாலினுக்கு எதிராக இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு லீடரு அந்த மக்கள் நம்பிக்கையை பெற்று அந்த கீழே இருக்கக்கூடிய 40% ஜனங்க இருக்காங்க இல்லையா, அவருடைய நம்பிக்கையை பெறணும். அதுக்கு மேலே விவசாயி இருக்கிறான், அதுக்கு மேலே வியாபாரி இருக்கிறான், அதுக்கு மேலே தொழிலாளி இருக்கிறான். இப்போ இதை நீங்கள் டச் பண்ணுங்க. ஸோ 80% டச் பண்ண முடியாத ஒரு அரசியல் எதிர்கட்சி அரசியலாக இருக்குது. அதன் மீது கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு ஒரு நாளும் எதையாவது செஞ்சுட்டு இருக்கிறது ஸ்டாலின் அரசு. ஸோ ஸ்டாலின் அரசுக்கு எதிரான அதிருப்தி அப்படின்றது எப்படி அவங்க கொண்டு போக போறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த விடயங்கள். ஆனால் they are setting a tone. எப்படி அப்படின்னம்னா பயங்கரமான ஆட்சிவா. 96ல ஜெயலலிதாவை செஞ்சாங்க இல்லையா, they wanted history to be repeated. இது நடக்க போறது இல்லை. ஏன்னா இவங்க மானசீகமான ஒரு அரசியலை மேற்கொள்ளவில்லை, vijay உட்பட.
நீங்க சொன்ன மாதிரி 96ல நடந்தது 2026ல நடக்கும் அப்படின்னு ஒரு ஆங்கில ஊடகத்துல இன்னைக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் அண்மையில சொல்றார். 2096லயும் இப்படிதான் இருந்துச்சு. ஜனவரி பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு எதிர்ப்பே கிடையாது, ஒரு மாஸ் அட்ராக்ஷனோட இருந்தாங்க. திடீர்னு சில அரசியல் நகர்வுகள் நடந்துச்சு. 96ல மூப்பனார் வெளியே வந்த பிறகு நடந்த அரசியல் நிகழ்வுகள் ஜெயலலிதாவுடைய அரசியல் வாழ்க்கையவே வந்து கேள்விக்குறியாகுச்சு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் 2026ல நடக்கலாம்ல. அன்னைக்கு மூப்பனாருக்கு ரஜினி இருந்த மாதிரி இன்னைக்கு vijay இருந்தா
அதாவது ஒரு கட்சி உடஞ்சது, மூப்பனார் வெளியில வராரு, காங்கிரஸ் திமுக அலையன்ஸ் வருது, சோ ராமசாமி வேலை செய்யறாரு, எல்லாம் பண்றாங்க, சைக்கிள் சின்னம், தமாக திமுக முடிஞ்சிருது. நான் என்ன கேட்குறேன்னா அந்த சுச்சுவேஷன்லேயே வெயிட்டானது என்னன்னா ஜெயலலிதாவுடைய அந்த ஊர்வலம், நகை நட்டோட அவங்களும் sasikala வும் வந்து சுதாகர் வளர்ப்பு திருமணம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
சுதாகர் திருமணம், வளர்ப்பு மகன் திருமணம்.
அது ஏற்படுத்திய இம்பேக்ட். ஸோ இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நம்மளுடைய இமேஜினேஷனுக்கே அப்பாற்பட்ட ஒன்று நடந்தால் தவிர எதுவும் மாறாது. ரெண்டாவது, இப்போ நம்ம அடுக்கிற அந்த விடயங்கள் எல்லாமே மக்கள் இழக்க துணிய மாட்டார்கள். இதெல்லாம் களத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ண நான் பார்த்துருக்கிறேன். ஒரு 100 ரூபாய் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கலைஞருக்கு எதிராக ஓட்டு போட்டா அது ஒழிஞ்சிரும் அப்படின்னு நினைச்ச மக்கள் நம்ம மக்கள். நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படின்னம்னா மெயின் ஸ்டே அவங்களுடைய பொருளாதார பேக் போனது.
இதுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினா prashantkishoreோடைய ஸ்டேட்மெண்ட், தமிழ்நாட்டுல 3 முக்கிய பிரச்சனைகள் இருக்கு, அந்த மூணுத்தையும் அட்ரஸ் பண்ணா திமுக அரசை வந்து வீழ்த்திடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுது.
கரப்ஷன், கம்யூனலிசம், டைனாஸ்டி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற 3 விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. இன்னொன்று பெண்களுக்கு எதிரான பாதுகாப்பு. தவெக தலைவர் வந்து திமுக தான் பெண்களுக்கு பிரச்சனைக்கு பாதுகாப்புக்கு இன்மைக்கு காரணம் அப்படின்னு முதல் முறையாக வீடியோ போட்டு திமுகங்கிற வார்த்தையை முதல் முறையாக உச்சரிக்கவும் செஞ்சிட்டார்.
ஆமாம் ஆமாம், அதான் அன்னைக்கு பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு அதாவது என்ன அப்படின்னா குல்லா போடுற பாலிடிக்ஸ் தான். மக்களுக்காக மகளிருக்காக அவ்வளோ கவலைப்படுற vijay, அது சரி. நம்ம சொன்னோம், நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் Tamilmintல, தமிழ்நாட்டில் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் நிலவுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும், அந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது. எல்லாருக்குமே இல்லாத இருக்க முடியாது. So this is the law and order இஷ்யூன்னு நம்ம the fear of not being safe அப்படின்ற ஒரு இது இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இண்டிவிஜுவல் பாதிக்கப்பட்ட போது நீங்கள் ஆளுநரை சந்திக்கிறீங்க, அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க, நோட்டீஸை கொடுத்து அண்ணனாகிய நான் உங்களோடு நிற்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அல்ல, உங்களுடைய ஃபீல்டில் இருந்த ஒரு விஜயலட்சுமி அவங்களுடைய அந்த 11வது வருடத்திலிருந்து இன்ன வரைக்கும் இந்த 15 ஆண்டு கால போராட்டம், அதில் ஏன் உங்களுடைய கருத்தே வெளில வரல? அவசியம் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, மற்றவர்கள்லாம் சொல்றாங்க, என்னை போன்றவர்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒரு பெண்ணு எந்த,
அவங்களோட பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி அது தொடர்பாக சீமான் பேசிய பேச்சுக்களை வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியும் கண்டிச்சுட்டாங்க, தவெக தவிர.
ஆமா அதான் சொல்ல வரேன், தவெக என்ன பண்ணுது, முட்டு கொடுக்குறீங்க. எதுக்கு? அந்த சம்மன் கிழிக்கப்பட்ட இடத்த அவங்க அடிச்சது வந்துட்டு பாசிசம்னு நீங்க காட்டி தவெக சார்பு ஒரு அறிக்கை வருது. எப்படி வருது பாருங்க. அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குற நீங்க, இதுல என்ன ஜஸ்டிஸ் இருக்குது? பேசணுமா இல்லையா? ஏன் பேசல? அப்போ உங்களுடைய அரசியல் வந்துட்டு எலைட் பாலிடிக்ஸ். இந்த எலைட் பாலிடிக்ஸ்ல இது வரும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்திய அளவில் எப்படி இருக்குது பெண்களுடைய நிலைமை? நாங்கள்லாம் ஹத்ராஸ் ஏகப்பட்ட இடங்களை பற்றிலாம் நாங்கள் பேசிக்கிட்டுலாம் இருக்கிறோம், இப்படியெல்லாம் நடக்குது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. அப்படியான விடயங்கள் எதையுமே vijay தொடுறதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மோசமான ஒரு சூழல் நிலவுது அப்படின்னம்னா, இது தமிழ்நாட்டுக்கான எக்ஸ்க்ளூசிவ் சுச்சுவேஷன் கிடையாது. vijay வேணா நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அதில் போய் 2021, 22, 23, 24 4 ஆண்டுகள்லையும் கிரைம் ரெக்கார்டிங்ஸ் எவ்வளோ ஆயிருக்குது, ரிப்போர்ட்டிங் எவ்வளோ ஆயிருக்குது அப்படின்றத பார்க்கட்டும். நான் இங்கே திமுக, நான் இங்கே தமிழ்நாடு, இதுக்குள்ளேயே ஆடுவேன் அப்படின்னோம்னா அப்போது உங்களுடைய பாலிடிக்ஸில் ஒரு நேர்மையின்மை இருக்குது.
அதான் ரொம்ப முக்கியம்.
இல்ல, prashantkishore சொன்னா அந்த 3 விஷயத்துக்கு வந்துருமே.
அதான் அதுக்கு தான் நான் வரேன். நீங்கள் கரப்ஷனை பற்றி பேசணும் அப்படின்னம்னா நீங்கள் அதிமுகவோட போக முடியாது. நீங்கள் வந்துட்டு இந்த பரம்பரை ஆட்சி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னம்னா அது உள்ளபடியே எடுபடலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடுமான்னு சொல்ல முடியாது. இந்தியா முழுவதும் இந்த பரம்பரை ஆட்சி கோஷம் ஏன் எடுபடலை அப்படின்னம்னா எல்லாரும் அவனுடைய பிள்ளைக்கு தான் சேஃபாக எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான். எல்லாருடைய பிள்ளையும் எடுத்து வந்து அரசியலில் இறக்குறான். அதில் இறக்காத அரசியல்வாதியே கிடையாது. எங்கே போய் தேடுவ? அவ்வளோதான். அது இப்போ இன்னைக்கு வந்து annamalai க்கு நல்ல உயரமான ஒரு புள்ள இருந்தானே அப்போ தெரியும் அவர் என்ன பண்ண போறாரு, அவர் டாக்டர் ஆக போறாரா, போலீஸ் ஆக போறாரா, பாலிட்டிஷியன் ஆக போறாரா அப்படின்ட்டு பேசிட்டு போவாங்க. அவ்வளோதான். இப்போ ஏன் அது வந்துட்டு பாஜக இல்லையா, அப்பா மகன்லாம் இல்லையா, இருக்கிறாங்க. அப்போ அது கிடையாது. சுயநலம் சொல்லவே வேணாம், அது பொதுவானது எல்லாருக்கிட்டையும் அது. அதனால நீங்க சுட்டி காட்டக்கூடிய ஊழலை பட்டவர்த்தனை இப்போ நான் சொன்ன மாதிரி மணல் கொள்ளை, இதனால் இந்த அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு எவ்வளவு, இதனால் மக்களை நீங்கள் பெற இருந்த விடயங்கள் இவ்வளவு விடயங்களுக்கு வந்துட்டு நிதி இல்லைன்னு சொல்றாங்களே, இதில் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லணும். ஆனால் சொல்லும் போது ஒன்றிய அரசையும் நீங்க சேர்த்து சொல்லணும். ஆனா ரெண்டு இடம் இருக்குது இல்ல, ரெண்டு ஓட்டு போடுறான்ல, 24ல ஒரு ஓட்டு போட்டான், 26ல ஒரு ஓட்டு போட போறான், 29
ஒன்றிய அரசுன்னு சொன்ன உடனே ஒரு கேள்வி வருது. நேற்று இஃப்தாருடைய நோன்பு திறப்ப அதுல சில எதிர்பாராத தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி அங்கே எதுவுமே vijay பேசல. வழக்கமாக இஃப்தார் நோம்புல ஏதாவது பேசுவாங்க, vijay பேசலை. சரி ஓகே பேசலை, அது அரசியல் பேசலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் கூட இஃப்தார் நோன்பு திறப்பதை வந்து சிறுபான்மையினருடைய காவலராக போர்ட்ரை பண்ணக்கூடிய இடத்துல இருக்கவங்க ஜேபிசி வக்ஃபு வாரியத்தில் ஜேபிசியில் அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணி அப்போசிஷன் பார்ட்டிஸோடைய ஸ்டேட்மெண்ட்ஸை எரேஸ் பண்ணிட்டு டிராஃப்ட் சப்மிட் பண்ணுறாங்க, வாய் திறக்கல. திருப்பரங்குன்றம் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுது, தாலிபான் அரசு அப்படின்னு எச் ராஜா வந்து சொல்றாரு. அந்த தர்காவை இடித்து இடம்பெயர்த்து வேற இடத்துல வைக்கணும் அப்படின்னு பாஜகவை சேர்ந்த பேராசிரியர் ராமசீனிவாசன் சொல்றாரு. இதுக்கும் வரல. ஸோ அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்களுடைய பாதிப்புகளுக்கு குரல் கொடுக்காம அவங்களுடைய கொண்டாட்டங்களில் மட்டும் போய் நிற்கிறதுங்கிறது வந்து சரியான நடைமுறையா? இதை தவெக மட்டும் இல்ல, பல அரசியல் கட்சிகள் இதை செய்யறாங்க. மதசார்பின்மை அப்படிங்கிற இடத்துக்கு இதுதான் உதாரணமா.
யார் செஞ்சாலும் அது குல்லா போடுறது. நான் தான் சொல்றேன், குல்லா போடுறது அப்படின்றது. குல்லா போடுறது அலௌடு. ஏன்னா அரசியலில் நீங்க எல்லாரும் குல்லா தான் போட்டுட்டு இருக்கிறீங்க, கண்டை மறைக்கிற மாதிரி குல்லா போட்டுறாதீங்க அப்படின்றது தான். நீங்க கேட்ட விடயங்கள் அனைத்தும் சரி. திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு ஒரு சமூக இணக்கப்பாடு, நல்லிணக்கம் நிலவுது. அதுக்கு ஆதரவா கூட நீங்க பேசல. நான் vijay பேசலன்னு சொல்லலை, vijay சார்பா கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க பேசலை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி ஜேபிசியை பற்றி. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இந்த இதை பற்றி வக்ஃபு வாரியத்துக்கு இந்த மாதிரி புதுசாக சட்டம் இயற்றுவதற்கு எதிராக வந்துட்டு பொதுக்குழுல தீர்மானம் போட்டாங்க. மாநாடு முடிஞ்சோடனே தீர்மானம் போட்டாங்க. அது தீர்மானத்தில் அந்த 26 தீர்மானங்கள்ல இருக்குது. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடத்துல அதை சிதைக்கக்கூடிய அவர் bjpக்கு எதிராக இது வரைக்கும் எதுவுமே பேசுனதில்லை. மதவாதத்துக்கு எதிராக அப்படின்னு தான் சொல்றாரு ஒழிய bjp ஒன்றிய அரசு இதில் அப்படின்னு சொல்லி லைட்டா டச் பண்ணிட்டு போறாரு. நான் ஒன்றும் ரொம்ப அழுத்தலாம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி. துணிவு தெளிவு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒன்னை சார்ந்து இன்னொன்று. துணியை மட்டும் தனியாக நின்றாது, தெளிவு மட்டும் தனியாக நின்றாது. தெளிவு இருந்தால் தான் துணிவு பிறக்கும். துணிவு இருந்ததுன்னா தான் நீங்கள் தெளிவை நோக்கியே போவீங்க, தெளிவாக பேசுவீங்க. இதை vijay புரிஞ்சுக்கணும். சும்மா அப்படி ஊர்கா தொட்டுக்கிற மாதிரி ஒரு பாலிடிக்ஸை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பலன் அடிக்காது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கை நீங்கள் சரியாக பயன்படுத்தணுமா, உங்களுடைய பாலிடிக்ஸ் ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும். இல்லாட்டி அது வந்துட்டு வராது. சிறுபான்மையினரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், திரு vijayக்கு யார் வேணாலும் அட்வைஸ் பண்ணிடலாம், அது வேறு. அவங்க இந்திய அளவில் முடிவெடுப்பாங்க, யாரால் பாதுகாப்பு யாரால் அச்சுறுத்தல்னு. அந்த இடத்துல தான் அவங்க வாக்களிப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 26க்கு இன்னும் 12 மாதங்கள் இருக்கு, 10-12 மாதங்கள் தேர்தலுக்கு இருக்குனால தேர்தல் தேதி அடுத்த பிப்ரவரியில் வந்துடும், அரௌண்ட் 1 இயர் தான். ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ள பிப்ரவரிக்குள்ள தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பிரளயம் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஏற்படாத பட்சத்தில் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படாது அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை எதிர்கட்சிகள் இப்போ 24ல வந்து மோடிக்கு எதிராக, மோடி அப்படிங்கிற ஒற்றை நபருக்கு எதிராக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒரு அணியில் திரண்டதாக ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க இந்தியா கூட்டணி. களத்துல அவங்களே நேருக்கு நேர் மோதிக்கிட்டு இருந்துச்சு, அது வேற விஷயம். அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கின மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக, திமுக கூட்டணிக்கு எதிராக மீதி இருக்க கட்சிகள்லாம் ஒற்றை குரலாக ஒரே அணியாக திமுக, admk, பாஜக, tvk, சீமான் எல்லாரும் ஒரு அணியில் சேர்ந்தா அப்படிங்கிற ஒரு நரேட்டிவும் சொல்றாங்க. இல்ல
அதான் அது எதை பேஸ் பண்ணுதுன்னா, இவர் மீதான ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்கணும். ஐயோ இந்த ஆட்சி முதல்ல போகணும்பா. இப்ப நீங்க இப்போ eps பேசுறதும் vijay பேசுறதும் சீமான் பேசுறதும் annamalai பேசுறதும் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஒரு லைன், அனைத்து கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் நிற்கின்றன. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தான் போறாங்க. ஏன்னா அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா கொள்கை கூட்டணி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் யாரோட வேணாலும் சேர்த்துக்கலாம். ஜெயிக்க போறோம், ஜெயிக்கக்கூடிய பாசிபிலிட்டி எங்க இருக்குது, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் இருக்கணும். யாருக்கு எதிராக? திமுக எதிராக. அப்போ அந்த மிராக்கிள் நடக்கலாம், அதாவது நெகட்டிவ் மிராக்கிள் அது நடக்கலாம், அது யாரும் மறுக்க முடியாது. ஆனா அப்படி ஒண்ணு நிகழணுமே.
இல்ல அப்படி நடக்காத பட்சத்தில் இப்போ 4 முனை போட்டியோ 5 முனை போட்டியோ வருகிற பட்சத்தில் அது என்ன மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும்? அதிமுக தவெக கூட்டணியோ இல்லை அதிமுக பாஜக கூட்டணியோ?
நம்பகத்தன்மையை வந்துட்டு உருவாக்கி பலன் பெறக்கூடிய ஒரு தலைமையா அதிமுக தான் இருக்குது.
ஸோ அதிமுக அது ரெண்டாவது இடம், அது எப்படி பார்த்தாலும். ஆனால் அது எப்படியாப்பட்ட கூட்டணி அமைக்குது அப்படின்றத பொறுத்து தான். அது bjp கிட்ட போச்சு அப்படின்னம்னா அதுக்கு எந்த பலனும் கிடையாது. ஒருவேளை அது விஜயோட கூட்டணி வச்சுது அப்படின்னம்னா அது நிச்சயம் பலன். விஜய்க்கு வந்து அது மைனஸ் ஆகும், அவங்களுக்கு அது ப்ளஸ் ஆகும். வேறு வேறு இருக்கட்டும். அப்படி விஜயும் இவங்களும் சேர்றாங்க அப்படின்னும் போது அதோட வந்துட்டு சீமானும் வந்து சேரலாம், இந்தாண்ட பாமக வந்து சேரலாம், அந்தாண்ட தேமுக வந்து சேரலாம். எல்லாம் 10 சீட்டு, 15 சீட்டு, 20 சீட்டு இப்படி வந்துட்டு ஒரு அலையன்ஸ் போட்டுக்கிறலாம். நான் 150 நிற்பேன், மற்ற 84 நான் பிரித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்து அதில் ஒரு சாத்தியப்பாட்டை உருவாக்கலாம். அதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கும்.
இல்லை, அது வந்து பலன் அளிக்குமா திமுக எதிரான ஒரு
அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை, அதிமுக திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தி அல்லது கோபம் அல்லது ஒரு வேண்டா வெறுப்பு, இந்த மாதிரி நடக்கும்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களுடைய இந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.